வணக்கம். 1925, ஒரே வருஷம். ஆனா இந்தியாவுல ரெண்டு ரொம்ப சக்தி வாய்ந்த இயக்கங்கள் பிறக்குது. இதுல ஒண்ணு இன்னைக்கு நம்ம தேசத்தையே ஆளுது, இன்னொன்னு ஒரு மாநிலத்தை ஆளுது. இந்த ரெண்டு சித்தாந்தங்களுக்கும் நடுவுல நடந்த, இன்னும் நடந்துகிட்டு இருக்கிற அந்த வரலாற்று மோதலை பத்தி தான் நாம இப்ப ஆழமா பார்க்க போறோம். சரி, இந்த கேள்விக்கு பதில் தேடிதான் நாம இந்த பயணத்தை ஆரம்பிக்க போறோம். RSS மற்றும் திராவிட இயக்கம், இந்த ரெண்டு பெரிய சக்திகளுக்கும் இடையிலான மோதல் எப்படி உருவாச்சு, குறிப்பா தமிழ்நாட்டுல இதோட விளைவுகள் என்னவா இருந்துச்சு, வாங்க விரிவாக பார்க்கலாம். முதல்ல களத்துல இருக்கிற முதல் போட்டியாளர் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கம், அதாவது நமக்கு நல்லா தெரிஞ்ச RSS பத்தி பாத்திரலாம். RSSோட அச்சாணியே இந்த ஹிந்துத்வா சித்தாந்தம் தான். அதாவது ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, இந்தியாவோட உண்மையான கலாச்சாரம், அதோட அடையாளம் எல்லாமே இந்து மதத்தோட மதிப்புகள்ல தான் இருக்குன்னு அவங்க நம்புறாங்க. இந்த ஒரு நோக்கத்தை வச்சுதான் இந்தியாவை ஒரு இந்து தேசமா உருவாக்கணும்னு செயல்படுறாங்க.
RSS தன்னை ஒரு கலாச்சார அமைப்புன்னு சொல்லிக்கிட்டாலும் அதோட கட்டமைப்பு ரொம்பவே ஒழுங்கமைக்கப்பட்டது. ஷாகான்னு சொல்ற தினசரி கூட்டங்கள் மூலமா தங்களோட கொள்கைகளை உறுப்பினர்கள் கிட்ட கொண்டு சேர்க்கறாங்க. இன்னைக்கு நாம பாக்குற பாஜக உட்பட பல அமைப்புகளுக்கு தாய் அமைப்பா, ஒரு வழிகாட்டியா இந்த RSS தான் செயல்படுது.
RSSோட வரலாறு ஒன்னும் பூப்பாதை இல்ல. சொல்லப்போனா ரொம்பவே சர்ச்சைகள் நிறைஞ்சது. இந்தியாவோட வரலாற்றை புரட்டி போட்ட 3 முக்கியமான சமயங்கள்ல இந்திய அரசாங்கமே இந்த அமைப்பை தடை செஞ்சிருக்கு. 1948ல காந்தி படுகொலைக்கு பிறகு, அப்புறம் 1975ல எமர்ஜென்சி அப்போ, கடைசியா 1992ல பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு. இந்த மாதிரி தடைகள் சுவாபாவிகமாகவே அவங்களோட செயல்பாடுகள் மேல வலிய கேள்விகளை எழுப்புது.
அது மட்டும் இல்ல, RSS மேல பல கடுமையான குற்றச்சாட்டுகளும் இருக்கு. சிறுபான்மையினருக்கு எதிரான வன்முறைகள்ல தொடர்பு இருக்கிறதா சொல்ற குற்றச்சாட்டுகள், அவங்களோட அமைப்பு ஒரு துணை ராணுவ அமைப்பு மாதிரி செயல்படுதுங்கிற விமர்சனம், ஏன் இந்திய அரசியலமைப்புக்கு பதிலா மனுஸ்மிருதி மாதிரியான பழமையான சட்டங்களை ஆதரிக்கலாங்கன்னு சொல்றது வரைக்கும் இந்த பட்டியல் நீளுது.
சரி, இப்போ நம்ம கவனத்தை ரெண்டாவது போட்டியாளர் பக்கம் திருப்புவோம். தமிழ்நாட்டு அரசியலோட மையப்புள்ளியான திராவிட இயக்கம், அதோட தோற்றம், கொள்கைகள் என்னன்னு பார்க்கலாம்.
திராவிட அடையாளம்னா என்ன? இது வெறும் மொழி சம்பந்தப்பட்ட விஷயம்னு நினைச்சா அது தப்பு. காலப்போக்குல இது சமூக நீதி, சாதி ஒழிப்பு, அப்புறம் வட இந்தியாவோட கலாச்சார ஆதிக்கத்துக்கு எதிரான ஒரு ரொம்ப வலிமையான அரசியல் கருவியா மாறிச்சு. சொல்லப்போனா தமிழ்நாட்டோட அரசியலையே வடிவமைச்ச ஒரு மைய சக்தி இதுதான். அப்போ இந்த திராவிட இயக்கத்தோட அடித்தளம் என்ன? ஒரு 4 முக்கியமான தூண்களை சொல்லலாம். 1, ஆரிய திராவிட புழவுங்கிற கருத்து. 2, சாதி ஒழிப்பு. 3, மொழி உரிமைகள், குறிப்பா இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டம். 4, பகுத்தறிவை அடிப்படையா வச்சு சமூக சீர்திருத்தம். இந்த கொள்கைகள் தான் கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டா தமிழ்நாட்டு மக்களை ஈர்த்து வச்சிருக்கு. இந்த சித்தாந்தம் எல்லாம் வெறும் பேச்சோட நின்னுடுச்சா? இல்லவே இல்ல. அதுக்கு ஒரு உறுதியான உதாரணம் தான் இந்த 69%. தமிழ்நாட்டுல கல்வி, வேலைவாய்ப்புல பின்தங்கிய வகுப்பினருக்கு கிடைக்கிற இந்த இடஒதுக்கீடு திராவிட இயக்கத்தோட சமூக நீதி கொள்கை எப்படி செயல் வடிவம் பெற்றுச்சுங்கிறதுக்கு ஒரு மிக முக்கியமான சாட்சி. இது லட்சக்கணக்கான மக்களோட வாழ்க்கைய நேரடியா மாத்திருக்கு.
சரி, இப்போ இந்த ரெண்டு பெரிய சித்தாந்தங்களும் தமிழ்நாட்டு மண்ணுல நேருக்கு நேர் மோதிக்கும் போது என்ன ஆச்சு? ஏன் ஒன்னு ஜெயிச்சது, இன்னொன்னு தடுமாறுச்சு? அதுதான் இப்ப பார்க்க போறோம்.
இந்த அட்டவணையை கொஞ்சம் பாருங்க. ரெண்டு சித்தாந்தத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் பளிச்சுன்னு தெரியும். ஒரு பக்கம் இந்து ராஷ்டிராவையும் சாதி அமைப்பையும் ஆதரிக்கிற RSS, இன்னொரு பக்கம் சாதி ஒழிப்பையும் திராவிட சுயமரியாதையும் பேசுற திராவிட இயக்கம். மொழி, கலாச்சாரம், அரசியல் வெற்றி, இப்படி எல்லாத்துலயுமே இந்த முரண்பாடு எவ்வளவு ஆழமா இருக்குன்னு பாருங்க.
இது ஏதோ பழைய கதை இல்ல. இப்போ சமீபத்துல நடந்த தேர்தல் முடிவுகள் கூட இந்த கள நிலவரத்தை தான் காட்டுது. RSSோட அரசியல் முகமான பாஜக தமிழ்நாட்டுல தன்னோட வாக்கு வங்கியை அதிகரிச்சிருந்தாலும் மறுக்க முடியாத ஆதிக்கத்தை திராவிட கட்சிகளோட கூட்டணி தான் தொடர்ந்து செலுத்துது.
இந்த ரெண்டு இயக்கங்களோட அல்டிமேட் கோல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மோதலோட ஆழம் நமக்கு புரியும். ஒன்னு, இந்தியா முழுமைக்கும் ஒரே இந்து தேசம்னு கனவு காணுது. இன்னொன்னு, ஒரு காலத்துல தென்னிந்தியர்களுக்குன்னு தனி திராவிட நாடே கேட்டது. இது வெறும் அரசியல் வேறுபாடு இல்ல, இது ரெண்டு வெவ்வேறு உலக பார்வைகளோட நேரடி மோதல்.
சரி, இதுவரைக்கும் நம்ம பார்த்த தகவல்கள் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து இந்த சித்தாந்த போரோட முக்கிய படிப்பினைகள் என்னன்னு இப்ப நாம ஆராயலாம். அப்போ தமிழ்நாட்டுல திராவிட சித்தாந்தம் ஏன் இவ்வளவு ஆழமா வேர் ஊன்றுச்சு? அதுக்கு சில முக்கியமான காரணங்கள் இருக்கு. முதல்ல, அது பிராமண ஆதிக்கத்துக்கு எதிரா பின்தங்கிய ஒடுக்கப்பட்ட சாதிகளை வெற்றிகரமா ஒண்ணு சேர்த்துச்சு. ரெண்டாவதா, மொழி பெருமை, சமூக நீதி மாதிரி உள்ளூர் பிரச்சனைகள்ல கவனம் செலுத்தினது மக்கள் மனசுல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. கடைசியா, வெளியில இருந்து திணிக்கப்படுற ஒரு வட இந்திய ஆரிய சித்தாந்தமா தான் இந்துத்துவா பார்க்கப்பட்டுச்சு.
இந்த மொத்த விவாதத்தையும் ஒரே வரியில சுருக்கமா சொல்லணும்னா எப்படி சொல்லலாம்? திராவிட இயக்கம் சமூக நீதியை மையமா வச்சு மக்களுக்கு ஒரு ஈர்க்கக்கூடிய பார்வையை கொடுத்துச்சு. ஆனா ஹிந்துத்துவாவோ இந்த பகுதி மக்கள் எதை எதிர்த்து போராடினாங்களோ அதே சாதி பிரிவினைகளை மறுபடியும் வலுப்படுத்துற மாதிரி பார்க்கப்பட்டுச்சு. இதுதான் இந்த சித்தாந்த போரோட மையப்புள்ளி.
தமிழ்நாடு பிராந்திய அடையாளத்துக்கும் தேசிய சித்தாந்தத்துக்கும் நடுவுல நடக்கிற இந்த மோதலுக்கு ஒரு சரியான உதாரணம். ஆனா இது நம்ம முன்னாடி ஒரு பெரிய கேள்வியை வைக்குது. ஒரு பிராந்தியத்தோட தனித்துவமான ஆழமா வேரூன்றிய அடையாளம் ஒரு சக்தி வாய்ந்த தேசிய சித்தாந்தத்தை எக்காலத்துக்கும் எதிர்க்க முடியுமா? இது இந்தியாவோட பன்முகத்தன்மை, அதோட எதிர்காலம் சம்பந்தப்பட்ட ஒரு ஆழமான சிந்தனை.